Hi, hello everyone, welcome back to my channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ் வந்து lawofattraction practice பண்ணி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் கஷ்டமாக இருக்குது. அதாவது நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் நம்புறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் ஏன் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்மளை நம்புறது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, நம்மளுடைய உடம்பை வந்துட்டு நீங்கள் ஒரு வெசல் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஒரு சாப்பிட்ற பொருளை நம்ம போடுறதுக்கு முன்னாடியே அதை நம்ம நல்லாவே வந்து வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணுவோம். பட் நம்மளுடைய உடலை வந்து நம்ம எப்படி சுத்தம் பண்ண முடியும்? ரெகுலராக ஃபிசிக்கலாக வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கிறது, குளிக்கிறது, அது தவிர்த்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த சோல் அப்படிங்கிற நம்மளுடைய அந்த ஸ்பிரிட் இருக்குங்க இல்லைங்களா, அதாவது நம்மளுடைய உயிர் அப்படின்னு சொல்லலாம், நம்மளுடைய எனர்ஜி. ஸோ அதை வந்து நம்ம எப்படி சுத்தம் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்மளுடைய உடல் வந்து இந்த மனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாகவும் ரொம்ப சாந்தமாக, அட் the same time பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காம் அண்ட் கம்போஸ்டாக இருக்கணும். அதாவது ஒரு தெளிந்த நீர், ஒரு கிளியரான வாட்டர்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்குள்ள இருக்கிற எல்லாமே வந்து நல்லாவே தெரியும். அதே போல நம்மளுடைய மனசை வந்து நம்ம கிளியரா வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து நம்மளை நோக்கி சீக்கிரமாவே வரும். அட் the same time இப்போ நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு நம்ம அட்ராக்ட் பண்றதை விட நம்ம அந்த பாத்திரமாவே மாறினா எப்படி? அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு சிக்னல் டிரான்ஸ்மிட்டர் நீங்க எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரெண்டு இடத்துல ரேடியோ சிக்னல்ஸ் இருக்கு. ஒரு இடத்துல இருந்து ஒரு டிரான்ஸ்மிஷன் ஆகும் சிக்னல், இன்னொரு இடத்துல இருந்து ரிசீவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் பொழுது அதை ரிசீவ் பண்ணக்கூடிய நம்ம கிட்ட அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம கொடுக்கணும் இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு நம்ம கால் பண்றோம்னா ரேண்டமா ஒரு நம்பர் அடிச்சா நம்ம யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறோமோ அவங்க கிட்ட பேச முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு. அது போலதான் இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி தான். இப்போ பணம் எடுத்துக்கோங்க, வீடு, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஒரு நல்ல லவ் லைஃப், ஒரு நல்ல மேரேஜ் லைஃப், எல்லாமே ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி தான். இப்போ நீங்க ஒரு டாக்ஸிக்கான சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அண்ட் அதுல இருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு வேலையில சில பிரச்சனைகள் இருக்கு, இல்லை உங்களுக்கு ப்ரொமோஷன் ரொம்ப நாளா கிடைக்காம இருக்கு. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா வேணா இருக்கலாம். அது ஒன்னொன்னுத்துக்குமே ஒரு தனித்தனியான ஃப்ரீக்குவன்சி இருக்கு. அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மைண்டையும் பாடியும் நம்ம டியூன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் நம்மளை நோக்கி சீக்கிரமாவே வரும். இதுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்ட் நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேளுங்க. அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அந்த ஸ்விட்ச் வேர்ட் நீங்கள் என்னங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஸ்விட்ச் வேர்ட் வந்து நீங்கள் எப்பெல்லாம் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறீங்களோ, இது எஸ்பெஷலி வந்து பிகினர்ஸ்க்கு, ஒரு இன்டர்மீடியட் நீங்கள் அட்வான்ஸ் லெவல் போகிறீங்கன்னா இந்த வேர்டெல்லாம் நீங்கள் தாண்டியே நீங்கள் போயிருப்பீங்க. இது எஸ்பெஷலி ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் நம்புறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, நான் இப்போ தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு ஈஸியாக என்னை நம்புறதுக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கன்னா, இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் ஒரு நாளைக்கு எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, எப்பெல்லாம் கொஞ்சம் தனிமையில் இருக்கீங்களோ அப்போல்லாம் ஒரு 3 டைம்ஸ் வந்து நல்லா ஃபீல் பண்ணி உங்களுக்குள்ளே நீங்கள் அதை சொல்லிக்கோங்க. அதாவது அதை நீங்கள் கொஞ்சம் உணர்ந்து சொல்லுங்கள், அவ்வளோதான். இது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு வேர்ட் தான். பட் இதை நீங்கள் உணர்ந்து சொல்ல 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 இந்த வேர்டை உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தை உண்டு பண்ணும். அதை நீங்கள் ஒரு 2 to 3 டேஸ்லேயே கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு எதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், திடீர்னு எங்கேருந்தோ ஒரு பண வரவு வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லை உங்ககிட்ட ரொம்ப நாளாக இப்போ யாராவது உங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா விதமாக பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வேர்டை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு கண்கூடாவே தெரியும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது இதுக்கப்புறம் சில வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் அந்த நாள் ஃபுல்லாக எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை, நீங்கள் காலையில் எழுந்த உடனே யார்கிட்டையும் பேசாமல் உட்காந்து ஒரு 3 டைம்ஸ் இதை உங்ககிட்ட நீங்கள் சொல்லுங்கள். உங்ககிட்ட நீங்கள் பேசணும், ஓகேங்களா? உங்களை விட ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களை நீங்கள் நம்புங்க. அந்த சக்தி தான் வந்து ஒரு ஒன்றுகோலாக இருந்து மற்ற எல்லா பிரபஞ்ச சக்திகளையுமே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா I am sufficient. ஆங்கிலத்தில் வந்து I am sufficient அப்படின்னு அர்த்தம். தமிழில் வந்து நான் நிறைவாக இருக்கிறேன், நான் நிறைவாக இருக்கிறேன். இது ஒரு சிம்பிளான ஒரு வேர்ட் தான், சின்ன சென்டென்ஸ் தான். இதை நீங்கள் டெய்லி அடிக்கடி உங்ககிட்ட சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து மாற ஆரம்பிக்கும். இது எஸ்பெஷலி வந்து இது பிகினர்ஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இது வந்து நான் வந்து law of attraction practice பண்ண ஸ்டார்ட் பண்ணப்ப இந்த வேர்டு வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஆரம்பத்தில் என்னோட லைஃப் பார்த்தீங்கன்னா லைக் ரொம்ப நிறைய ப்ராப்ளம்ஸு, நிறைய விஷயங்கள் வந்துட்டு எனக்கு ஒரே பேட்டர்னில் ஃபெயிலியர்ஸ் நடக்கிறது, அப்புறம் நிறைய அந்த எஸ்பெஷலி இந்த பண விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்துட்டு லாஸ் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அப்போ தான் எனக்கு வந்து அந்த சீக்ரெட் புக் கிடச்சிது. அண்ட் அதை நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். அண்ட் ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்மளோட ரியாலிட்டி இதுன்னு தெரியும், என் நிலமை இதுதான் தெரியும், இதுலேருந்து எப்படி நான் இதை ஓவர் கம் பண்ணி இப்படியெல்லாம் நடக்குமாங்கிறது ஒரு கற்பனையான வாழ்க்கை அப்படின்னு கூட நிறைய தடவை தோணியிருக்கு. பட் அதை நான் ஓவர் கம் பண்ணி நம்பி அந்த விஷயத்துல நான் இறங்குறதுக்கு இந்த வேர்ட் I am sufficient, நான் நிறைவாக இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த வார்த்தை எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. அண்ட் நீங்கள் பிகினர்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்க இந்த வீடியோ அண்ட் இந்த வேர்டு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா I am sufficient அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே, இதை வந்து நீங்கள் ஒரு 7 டேஸ்க்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நடக்கும். என்ன இவங்க சொன்னாங்க, நம்மளுக்கு என்ன 1 லட்ச ரூபாய் எனக்கு வேணும் இப்பவே, 10 லட்ச ரூபாய் எனக்கு இப்பவே வேணும், கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். எங்கெங்கிருந்தோ திடீர்னு நிறைய நிறைய பேர் கொடுக்காம இருந்திருப்பாங்க, திடீர்னு அந்த ஒரு பண வரவு வரும் உங்களுக்கு. டெய்லி உங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் காமா அன்பா உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை உங்க ஆஃபீஸ்ல வந்து டீம்மேட்ஸ், உங்க மேனேஜர் கிட்ட சண்டையா இருக்கலாம், அவர் வந்து உங்களை வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்துட்டு கேப்ஸ் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் நீங்க ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக ஃபீல் பண்ணீங்களோ அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களை விட்டு விலகிறத நீங்கள் நல்லாவே உணர முடியும். அண்ட் சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். ஸோ that எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அண்ட் நான் வந்து என்னோட 10 to 15 years of law of attraction ப்ராக்டிசஸ் அண்ட் என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணியிருக்கேன். எவ்வளவோ நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ்ல இருந்தெல்லாம் வந்து என்னை இது பாசிட்டிவாக வெளியில் கொண்டு வந்து என்னை காப்பாற்றிருக்கு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோஸை இந்த சேனல் மூலமாக ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து என்னோட வீடியோஸ் அப்படின்னாக்கா அதுவும் எனக்கு நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். அண்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.